இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மாதம் ரூபாய் ஆயிரம் ஸ்கீமில் அடுத்த மாதம் புதிய விண்ணப்பம் வர இருக்குது. அதுக்கு வந்து முன்கூட்டியே நீங்கள் கட்டாயம் இதெல்லாம் வந்து செஞ்சிருக்க வேண்டும். அது என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்ல போகிறோம். புதுசாக வந்து புதிய விண்ணப்பம் அப்ளை பண்ண போகிறவங்க, அதாவது நம்ம ஏற்கனவே வீடியோவில் வந்து சொன்ன மாதிரி பழைய வீடியோ ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும், புதுசாக வந்து ரேஷன் கார்டு வந்து வழங்கும் பணி ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேருக்கு வந்து வழங்கின்னு வராங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வழங்கி முடிச்சதுக்கப்புறம் புதிய விண்ணப்பம் விரைவில் வந்து வரப்போகுது. அடுத்த மாதம் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரப்போகுது. அதுக்கு முன்னாடியே கட்டாயமாக வந்து நீங்கள் என்னென்ன ப்ராசஸ்லாம் வந்து செஞ்சு வச்சுருக்கணும், என்னென்னலாம் கட்டாயமாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாயிண்ட்டை வந்து தெளிவாக வந்து எடுத்து வச்சு இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோவை ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணியிருக்கலாம். நம்ம சேனலில் இது ஒரு முக்கியமான வீடியோ அப்படின்னே வந்து சொல்லலாம். புதிய விண்ணப்பத்தில் அப்ளை பண்ண போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து மிக மிக பயனுள்ள தகவலாக வந்து இருக்கும். அதனால் தயவு செய்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து பாருங்கள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு மூலியமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் முக்கியமான ரெண்டு அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. அமைச்சர்கள் வந்து அந்த அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா புதிய விண்ணப்பம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது முகாமில் என்னென்ன ப்ராசஸ்லாம் வந்து நடக்கும், அதுக்கு நீங்கள் என்னென்ன ப்ராசஸ்லாம் வந்து பண்ணணும் அப்படின்றத பற்றியும், பேங்க் அக்கௌண்ட் முக்கியமாக வந்து உங்களுக்கு ஆதார் கார்டில் சீடிங் ஆயிரத்து சம்மந்தமாக டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் முக்கியமான பாயிண்ட் வந்து கொடுக்க போகிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா கிரேஸ் பாயிண்ட்டாக ரெண்டு பாயிண்ட் இந்த வீடியோவில் சென்டரில் வந்து இருக்குது. கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத வந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் புதிய விண்ணப்பத்தில் எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் முக்கியமாக குறிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெகுலராக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து வாங்கின்னு வராங்க, நடுவில் வந்து ஸ்டாப் ஆகிடுது. அதுபோல் நடுவில் ஸ்டாப் ஆகிற ப்ராப்ளம் வந்து வரக்கூடாது அப்படின்னா இந்த வீடியோவை தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு புதிய விண்ணப்பம் அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகி ஒரு மாதம் கூட தவறாத வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னே வந்து சொல்லிக்கலாம். அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வந்து ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக வந்து பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய கண்டென்ட் இந்த வீடியோவில் வந்து இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இந்த திட்டத்தின் கீழே வரக்கூடிய அப்டேட் எல்லாமே நம்ம சேனலில் ஒன் பை ஒன்னாக வந்து தெளிவான வீடியோவை வந்து போட்டுன்னு வரோம். மேலும் அப்டேட் எது வந்தாலும் உடனடியாக வந்து வீடியோ வந்து டெய்லியும் வந்து கொடுத்துன்னு வரோம். இதன் மூலியமாக நிறைய பேர் வந்து பயன்பெற்றுன்னு வராங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது சம்மந்தமாக நிறைய எக்ஸ்பிளனேஷன் வந்து டீட்டெயிலாக ஒரு ஒரு வீடியோலையும் வந்து கொடுத்துன்னு வரோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் முதல் புதிய விண்ணப்பம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஏற்கனவே வந்து ஜனவரி மாதமே வந்து புதிய விண்ணப்பம் வர வேண்டியது, மேலும் ஜூன் ஜூலையில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்த்துருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்ன வரைக்கும் வந்து புதிய விண்ணப்பம் வரல அப்படின்னு வந்து சொல்லு வரீங்க.
ஏன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு செய்தவங்களே ஜனவரி மாதம் ரெண்டு லட்சம் பேருக்கு பணம் வந்து கிரெடிட் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஜூலை மாதத்தில் ஒரு லட்சத்தி நாற்பத்தைந்தாயிரம் பேருக்கு பணம் வந்து கிரெடிட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதுக்கடுத்து நடவடிக்கையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமாக புதிய ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவங்களுக்கு ரேஷன் கார்டு வந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேருக்கு வந்து வழங்கின்னு வராங்க. இது வழங்கி முடிச்சதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக ஒரே மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய விண்ணப்பம் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புதிய விண்ணப்பம் முகாம் வந்து நடத்த போகிறாங்க. இது நிறைய பேருக்கு வந்து தெரியாத இருக்குது. நமக்கு வந்து அரசு வட்டாரங்கள் மூலிமா தகவல் மூலிமா வந்து கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிய விண்ணப்பத்துக்காருக்கு புதிய விண்ணப்பம் ஏற்படுத்தி வந்து தரப்போகிறாங்க. இதில் புதிய விண்ணப்பம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான கட்டாயமாக வந்து செய்ய வேண்டிய பாயிண்ட்ஸ்லாம் வந்து இருக்குது. முக்கியமாக நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து கிரெடிட் ஆகாத வந்து இருக்குது. ஒரு சிலவங்க வந்து ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு பணம் கிரெடிட் ஆகாத இருக்குது. அதே போல் நீங்கள் புதுசாக வந்து அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு பணம் வந்து கிரெடிட் ஆகாத இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு காரணத்தினால வந்து நிராகரிக்கப்பட்டிருந்தாங்கன்னா பரவாயில்ல, ஆனால் உங்களுடைய அக்கௌண்ட்டு காரணமாகவோ உங்களுடைய ஆதார் கார்டில் லிங்கிங் சரியாக செய்யாத காரணத்தினாலோ உங்களுடைய ஆதார் கார்டில் சீடிங், அதாவது வந்து பேங்க் அக்கௌண்ட் ஒழுங்காக வந்து சீடிங் ஆகாத காரணத்தினால பணம் வந்து ஸ்டாப் ஆகக்கூடாது. முக்கியமாக வந்து நோட் பண்ணிங்க இந்த பாயிண்ட்டை. ஏன்னா பேங்க் அக்கௌண்ட் பொறுத்த அளவுக்கு நீங்கள் மூணு நாலு பேங்க் அக்கௌண்ட் கூட வந்து வச்சிருக்கலாம். ஒரு ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேயும் ஆதார் கார்டு கொடுத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கலாம், ஆதார் கார்டை டேரெக்டாக லிங்க் பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து ஆதார் கார்டை லிங்கிங் முக்கியம் இல்லை, ஆதார் கார்டு சீடிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் பேங்க்லேயே தெளிவாக வந்து கேட்டிங்கன்னா தெரியும், என்பிசிஐ சீடிங்னு சொல்லுவாங்க, அப்படின்னா வெறும் சீடிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆதார் கார்டில் எந்த பேங்க் அக்கௌண்ட் ப்ரைமரியாக சீடிங் ஆகிருக்கு, ஒரே ஒரு பேங்க் அக்கௌண்ட் மட்டும்தான் வந்து சீடிங் ஆகும். நீங்கள் மூணு நாலு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் ஒரே ஒரு பேங்க் அக்கௌண்ட் மட்டும்தான் சீடிங் ஆகும். அந்த பேங்க் அக்கௌண்ட்டை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் லிங்க் இருக்கிற ஆதாரில் மட்டும்தான் முகாமில் வந்து கொடுத்தீங்கன்னா அந்த நம்பரை வந்து என்ட்ரு பண்ணும்போது தான் அப்ளிகேஷனில் கரெக்டாக வந்து உங்களுக்கு ஃபில்லப் ஆகும். நிறைய பேர் முகாமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் சீடிங்கில் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் எழுதி கொடுக்கும்போது ஃபார்மில் வந்து ஹெல்ப் டெஸ்கில் வந்து உங்களுக்கு வந்து முகாமில் வந்து ஃபில் பண்ணும்போது வேறு பேங்க் அக்கௌண்ட் வந்து கொடுத்துருவீங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பணம் வந்து ஏறாத ஸ்டாப் ஆகிடும். அதனால் புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்க இந்த தவறை வந்து செய்யாதீங்க. இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்கள் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா கால அவகாசம் இருக்குது. உங்களுடைய ஆதார் கார்டில் பேங்க் அக்கௌண்ட் சீடிங் ஆகலைன்னா, அதாவது லிங்கிங் இல்லை, திரும்ப வந்து சொல்கிறேன், பேங்க் அக்கௌண்ட் சீடிங் ஆதாரோட அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டில் பேங்க் அக்கௌண்ட் சீடிங்கில் இருக்கா அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். அதை வந்து சீடிங் ஆயிருந்ததுன்னா கரெக்டாக வந்து டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் மூலிமா உங்களுக்கு கவர்மெண்ட் மூலிமா இருந்து மாதம் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை கரெக்டாக வந்து உங்களுக்கு சரியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. மாதம் மாதம் பதினைந்தாம் தேதி உங்களுடைய அக்கௌண்ட்டில் கரெக்டாக வந்து பணம் வந்து சேர்ந்துடும். அதனால் முகாமில் வந்து கரெக்டான தகவலாக வந்து கொடுங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முகாம் வந்து எங்கே நடக்க போகுது, எங்கே இதுக்கு மேலே வந்து புதிய விண்ணப்பம் வந்து